அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து ஏழு செவ்வாய்க்கிழமையில் ஒரு வழிபாடுங்க, வேண்டியது கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்க செய்து பலன் பெறுங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம எந்த வழிபாடு செய்தாலும் மன நிறைவோடையும் நம்பிக்கையோடையும் நம்மளுக்கு வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு நினைத்துதான் நம்ம எந்த ஒரு வழிபாடையும் நம்ம செய்வோம். ஆனால் இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க முருகப்பெருமான மனதார நினைத்துக்கோங்க, திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்துக்கோங்க. ஏன்னா நான் எந்த ஒரு செயல் செய்தாலும் எனக்கு எந்த விஷயம் என்னாலும் அந்த திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறம் தாங்க நான் எந்த விஷயமே செய்வேன். அதே போல நீங்களும் முருகப்பெருமான திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து இந்த தீபத்தை நீங்க உங்க வீட்டுல வழிபாடு செய்துட்டு இதை வந்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயில்ல போய் தாங்க நீங்க இந்த தீப வழிபாடை செய்யணும். இந்த தீப வழிபாடை நீங்க செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா எந்தெந்த பிரச்சனைகள் அகலும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமண தடைகள் அகலும். அதே போல வந்து கிரக தோஷங்கள்னால பல இன்னல்கள் பல கஷ்டங்கள் வந்து எந்த ஒரு செயலையுமே செய்ய விடாம ஒவ்வொரு தடங்களா வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அத போல கிரக தோஷங்கள்லாம் இந்த தீப வழிபாடை நீங்க செய்தீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் விலகுங்க. அதே போல நீங்க எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல நூறு மடங்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் இந்த தீப வழிபாடு. இதை நீங்க எங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது முருகப்பெருமானுடைய கோயில் அங்க இருந்தா நீங்க அங்க போய் இந்த வழிபாடு செய்யலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க வழிபாடு செய்யற கோயில்ல வந்து நவகிரகம் இருக்கணும். ஏன்னா எல்லா கோயில்கள்லயும் நவகிரகம் இருக்கும். ஆனா ஒரு சில கோயில்கள்ல பாத்தீங்கன்னா நவகிரகம் இருக்காது. அதனாலதான் சொல்றேன், நீங்க போய் வழிபாடு பண்ற கோயில்ல வந்து நவகிரகம் இருக்கணும். சரிங்களா? அதுவும் இந்த வழிபாடை நீங்க செவ்வாய்க்கிழமையில செய்யணும். அதுவும் தொடர்ச்சியா நீங்க ஏழு வாரம் செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இன்னல்கள், எந்த ஒரு பிரச்சனைகள், பணவரவுக்கு தடை இருந்தால் கூட அனைத்தும் தவிடுபொடி ஆகுங்க. நீங்க நம்பிக்கையோட இந்த வழிபாடை முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் பகவானுக்கு தான் இந்த தீப வழிபாடை நீங்க செய்ய போறீங்க. ஏன்னா முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை உகந்த நாள். அதை விட முருகப்பெருமானுடைய அந்த செவ்வாய் கிரகம்ன்றதே வந்து முருகப்பெருமானுடையது தான். அதனால நீங்க அந்த செவ்வாய் பகவானுக்கு வந்து நீங்க எப்படி தீபம் ஏத்தணும் அப்படின்றத நான் தெளிவா இந்த வீடியோ பதிவுல சொல்றேன். அதே போல நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில போய் உங்க வீட்டு பக்கத்துல முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு பக்கத்துல ஏதாவது நவகிரகங்கள் இருக்கும் இல்லையா கோயில்ல, அங்க போய் நீங்க செவ்வாய் பகவானுக்கு தாங்க இந்த தீபம் ஏத்தணும். இந்த தீபம் ஏத்துறதுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தே இந்த பொருள்லாம் நீங்க எடுத்துட்டு போங்க. அதுக்கு தேவையானது பாத்தீங்கன்னா அந்த தென்னை மட்டையில வந்து பிரசாதம்லாம் கோயில்ல வச்சு கொடுப்பாங்கல்ல, கிண்ண மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க வீட்டுல இருந்து நீங்க கிளம்பையிலேயே. அப்புறம் கொஞ்சம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க.
திரி எடுத்துக்கோங்க. பஞ்சு திரி இருந்தா பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு நீங்க அங்க நவகிரகத்துக்கிட்ட அங்க போயிட்டு செவ்வாய் பகவான்கிட்ட நீங்க என்ன பண்ணா மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்தெந்த தடைகள் உங்களை விட்டு விலகணுமோ அதெல்லாம் நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தொன்னை இருக்கும் இல்லையா, அந்த தொன்னையில வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை ஃபர்ஸ்ட் வைங்க. வச்சுட்டு அதுக்கு மேல வந்து துவரம்பருப்பு போட்டுருங்க. துவரம்பருப்பு போட்டுட்டு அதுக்கு மேல இந்த ரெண்டு விளக்கு ஏத்தணுங்க. ரெண்டு விளக்கு சின்ன சின்னதா ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நீங்க அது மேல ஏத்தி வச்சுட்டு செவ்வாய் பகவான்கிட்ட நீங்க காமிச்சுக்கோங்க. அந்த தீபத்தை வந்து ஒரு ஆராத்தி மாதிரி எடுத்து காமிச்சிட்டு அந்த தீபத்தை வைத்து நீங்க வந்து நவகிரகங்களை ஒன்பது முறை வந்து வலம் வாங்க. வலம் வந்துட்டு அங்கேயே நீங்க கோயில்லையே இந்த தீபத்தை வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை ஏன்னா நம்மளுக்கு எந்த விஷயம் நம்மளை விட்டு போகணும், எந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க வழிபாடுல வேண்டிக்கோங்க. ஆனா ரொம்ப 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 சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானுக்கு போய் நீங்க இந்த வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பா கேட்டது அனைத்துமே கிடைக்கும். அதே போல வந்து எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் நூறு சதவீதம் விலகியே போயிருங்க. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் இந்த செவ்வாய் தோஷம் இந்த மாதிரிலாம் இருந்து திருமண தடைகள் வந்து இதை தொடர்ச்சியா பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியா சுபகாரியங்கள் நடக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.